முத்துக்குமார் எல்லாருக்கும் வந்து பாடலாசிரியரா இல்லை கவிஞரா பல்வேறு உருவங்களுக்கு தெரியும் எனக்கு பா முத்துக்குமார் வந்து அவரு எல்லாருக்கும் தெரிவதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவர் வந்து என்னோட அண்ணனோட நெருங்கிய நண்பர் என்னுடைய பெரியப்பாவோட மகன் வந்து அவரோட நெருங்கிய நண்பர் ஒரு வகையில் வந்து என்னோட அண்ணன் தான் வந்து என்னை வந்து இந்த கலைத்துறையில் முதல்ல வந்து நாங்கள் பள்ளியில் படிக்கும்போது ஆறாவது ஏழாவது படிக்கும்போதே வந்து நாங்கள் வந்து ஒரு மாத இதழ்வு நடத்தணும் அதாவது கையெழுத்து பிரதியாக வந்து மாதம் மாதம் பாலம்னு ஒரு பத்திரிகை நடத்தும் எங்கள் அண்ணன் தான் அதுக்கு ஆசிரியர் நான் வந்து அதுக்கு துணை ஆசிரியர் துணை ஆசிரியர்னால் வந்து அவர் எழுதுறது எழுதி கொடுக்கணும் வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்தேன் இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் அது மாற்றி மாற்றி கொடுக்கணும் அப்போ நான் வந்து துணையாசிரியர்னு போட்டால் தான் அந்த வேலையை நான் செய்வேன் எங்கள் அண்ணன் வந்து என்னை துணை ஆசிரியர் போட்டு அது பாலம்னு ஒரு நான் ஆறாவது வயசு படிக்கும் போது ஆறாவது கிளாஸ் படிக்கும்போது நான் அந்த பா அந்த பால பத்திரிக்கை நான் துணை ஆசிரியர் அப்போ என் சின்ன என்னோட நான் இந்த கதை படிக்கிறதுல இப்போ க லைப்ரரி கூட்டு போவதில் அது மாதிரி நிறைய எங்கள் அண்ணன் என்னை கூட்டு போவார் அவர் இந்த சினிமாவில் வர ட்ரை பண்ணாரா இல்லையான்னு தெரியல அவர் வந்து அது அங்கேயே எங்கள் ஊர்லேயே தங்கிட்டார் நான் சென்னைக்கு வந்து இயக்குநராகி தயாரிப்பாளராகி இந்த விஜயராஜ்வரில் என்னோடய ஆஃபீஸ் இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து இவர் கூப்பிட்டுவார் காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்து இவர் முத்துக்குமார் வந்து என்னோடய ஃப்ரெண்டாக அப்படின்னு கூப்பிட்டுடுறார் அப்போ நாங்கள் ரொம்ப பிஸியாக இருந்ததில் அவர் வந்து பாபா சொன்ன மாதிரி வந்து அவர் வந்து பாடலாசிரியராக அதுக்காக வரல அவர் வந்து ஒரு கவிதை புத்தகம் வெளியேற்றதுக்கான முயற்சிக்க அதுக்காக வந்தார் ஏதாவது உதவி பண்ணுறதா நான் பண்ணுறேன்னு சொன்னேன் எங்கள் அண்ணன் இல்லை சொன்னார் அவர் வந்து வேறு மாதிரி ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு அப்போ அவர் எப்போ வந்தாலும் என்னுடைய அலுவலகத்தில் எல்லாம் நிறைய பேருக்கு ஸ்டே பண்ணியிருப்பாங்க அவரும் அதை ஸ்டே பண்ணி அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்ககிட்ட வந்தாரு அண்ணே நான் வந்து ஒரு பாட்டு எழுதிருக்கேன் படத்தில் அப்படியேப்பா ரொம்ப நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்து தமிழ்நாடு முழுக்க அவர் நாமுத்துக்குமார் நாமுத்துக்குமார் அப்படின்னு அப்போ பிரபலயம் ஆகிட்டார் பிரபலியம் ஆன பிறகு நான் சந்தித்தேன் என்ன முத்து ஊருக்கெலாம் பாட்டு எழுதுல எனக்கு ஒரு பாட்டு எழுதக்கூடாது அப்போ அவர் சொன்னார் அண்ணே உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கல எனக்கு என்னடா உனக்கு என்னடா பயம் அப்படின்னு இல்லை இல்லை நான் பார்க்கும்போது நீங்கள் வந்து வேறு மாதிரி இருந்தீங்க உங்கள் ஆஃபீஸ்லேயே இருந்தேன் அப்போ வந்து உங்கள் பார்த்தா எனக்கு வந்து பாட்டு வர மாட்டேங்குது அதனால் வந்து அவர் வந்து அந்த இதோடு ஆனால் நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர்கள் அவர் வந்து ஒரு ஞானக்கு இருக்கணும் இவர் சொன்னார் இல்லையா நம்ம லிங்கசாமி ஒரு கட்டத்தில் வந்து அவன் பேசுகிறதே வந்து கவிதையாவோ பாடல் வரிகளாவோ இலக்கியமாகவோ அதுபோல் வந்து ஒரு சாபமோ என்னவோ யாருன்னா குறைந்த வயதில் இறந்துடுறாங்களோ அவங்களாம் மிகப்பெரிய கவிஞராக இருந்திருக்காங்க அது பட்டு போட்டியாக இருக்கட்டும் பாரதியாராக இருக்கட்டும் அதெல்லாம் நிறைய நாள் வாழ்ந்தவங்கள நான் குறை சொல்றதாக எடுத்துக்காதீங்க அவங்களும் கவிஞர் இருக்காங்க ஆனால் இவன் வந்து என்னென்னா அந்த உச்சம் வந்து இன்றைக்கி அவனை பார்த்தா ஷாக் அவர் பார்த்தா ஷாக்காக இருக்கும் எது பேசினாலும் வந்து அதை வந்து ஒரு ஒரு அந்த வரியில் வந்து ஒரு பெரிய உயிரும் மிகப்பெரிய வா விதைகளும் அதுக்குள்ள ஒழிஞ்சிட்ருக்கும் ரொம்ப நீங்கள் சாதாரண விஷயம் பாருங்களேன் அப்போ அம்மாவை பற்றி ஆயிரக்கணக்கான வரிகள் வந்திருக்கு ஆனால் தெய்வம் தோற்று போகும் தொந்தையின் பாசத்துக்கு முன்னாடினு ஒரு வரியை அவன் சொன்ன தான் வந்து உலகத்துக்கு தெரிஞ்சது அப்பா அவ்வளோ அன்பா வந்து எல்லாரும் உணர்வோம் ஆனால் எப்போ உணர்வோம்னா அப்பா மறைந்த பிறகு உணர்வோம் எல்லா மகனும் எல்லா மகனும் உணர்வாங்க அப்பா மறைந்த பிறகு அப்பா தான் நம்மளோட தெய்வம் ஆனால் வாழ்கிறவங்களுக்கே வந்து போதே அப்பா தெய்வங்கிறத உணர்த்தின ஒரு கவிஞன் வந்து முத்துக்குமா இருந்தான் ஆயிரக்கணக்கான வரிகள் வந்துருக்கலாம் ஆனால் மக்கள் மனதில் சாதாரணமா அது போய்ச்சி வந்து மிகச்சிறந்த மனிதனாக வந்து அது மட்டும் இல்லாம அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த தமிழ் உணர்வு வந்து நிறைய தமிழை வைத்து ஒரு கோடி ஆனா தமிழ் அவன் வந்து பாவம் நம்ம அஜய் சொன்ன மாதிரி பணம் நிறைய கூச்சம் முத்துக்குமார் வந்து ரெண்டு வகையான கூச்சம் ஒன்று அவரை புகழ்ந்தா கூச்சம் முத்து பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அண்ணே அப்படின்னு கூச்சப்படுவார் இன்னொன்னு எழுதுன கம்பெனில கம்பள கருத்து கூச்சம் இதுதான் அவரோட கேர் எங்கேயுமே வந்து சம்பளம் கொடுன்னு கேட்டதே இல்லை எனக்கு தெரிஞ்சு எந்த கப்பலையும் சம்பளம் கொடுன்னு கேட்டதே இல்லை நான் நிறைய தடவை அவரோட கொஞ்சம் வாழ்லாம் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் இப்படி இருக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்கேன் இல்லைன்னா அப்படி எல்லாம் மாற்றிக்கிட்டேன் அப்படி இருக்கேன் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டே இருந்தேன் நான் ஏன் வந்து மிகப்பெரிய வடுவை எப்படி ஏற்படுத்தினான்னா அந்த மரணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது இது போன்ற உலகத்தின் மிகச்சிறந்த தமிழ் கவிதைகளை எழுதின ஒரு கவிஞனோட வீடு வந்து எப்படி இருக்க அப்படி இருந்தது அவ்வளோ ஏழ்மையில் இல்ல அவ்வளோ சராசரியான ஒரு மனிதன் வாழ இடமா தான் இருந்தது இவ்வளோ பெரிய கவிதை எழுதின வந்து நிச்சயமா நான் நினச்சேன் ஒரு பெரிய வீட்டில் இருப்பான் அப்படிதான் நான் நினைச்சேன் அவன் மரணத்துக்கு இப்பதான் நான் அவன் வீட்டுக்கு போறேன் அப்பயும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கில்ட்டி வந்தது என்னடா நம்மளோட நம்ம ஊருக்காரன் நம்மளோட பழக்கணவன் இது இவ்வளோ இதுவாக ஏதாவது வகையில வந்து நம்ம ஒரு நினைவை போட்டணும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சகோதரனும் நம்மளுடைய நண்பனும் இந்த குடும்பம் வந்து ஒரு குறைந்தபட்ச பொருளாதாரத்தில் நாளைக்கு முத்துகுமாரோட ஃபேமிலின்னு சொல்லும்போது அந்த கவிதைக்கு எவ்வளவு மரியாதை இருக்கோ எவ்வளவு வேல்யூ இருக்கோ அதே அந்த குடும்பத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு தான் வந்து நான் உடனே வந்து நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணோம் அன்னைக்கு நீங்க நம்ப மாட்டீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் திரைப்படங்களோட மொத்த இயக்கம் வந்துட்டாங்க அவ்வளோ படம் பாட்டு எழுதினாங்களோ பாட்டு எழுதினியோ ஒர்க் பண்ணாங்களோ அதெல்லாம் இல்லை எங்களுடைய இயக்குநர் சங்கம் அலுவலகம் வந்து அப்படி நிரம்பி விடுச்சு ஏற்கனவே நூறுல இருந்து நூற்றி ஐம்பது இயக்குநர்கள் ரவுண்ட்ல வந்து என்ன பண்ணலாம் உடனே பண்ணலாம் சில நேரங்களில் வந்து என்ன பண்ணா உணர்ச்சி வந்து அப்போ அந்த நிகழ்ச்சி வந்து அவரோட சகோதரர் வந்து பேசிட்டே இருந்தோம் நம்ம சொன்னோம் இது மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லும்போது போது டக்குனு அவர் என்ன பண்ணிட்டார் அல்ல அப்படிலாம் நீங்கள் நம்மளுக்கு காப்பாற்ற வேண்டியதில்லை அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் மற்ற இயக்குநர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஹார்ட் அச்சு நம்ம ஏதோ வந்து அதனால நம்ம எடுத்து முன்ன பணத்துக்காக அதை கொண்டாம ஆயிடுச்சுங்கிற மாதிரி அது வந்து அப்படி கரைஞ்சி போச்சு ஆனா மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா சிலதெல்லாம் வந்து அந்த இமோஷனல் அந்த நேரத்துல இருக்கும் அவங்களோட மரணம் வந்து நம்மளுடைய பாதிக்கிற வரைக்கும் இருந்துட்டு இருக்கும் அது காலான் செடி மாதிரி இன்னைக்கு முளைக்கும் நாளைக்கு இறந்து போயிடும் ஆனா இவன் வந்து மனசுல பத்து வருஷம் ஆன பிறகு கூட இன்னைக்கு வந்து முத்துக்குமாருக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லும் போது தமிழ் திரைப்படத்தில் இருக்க அனைத்து மியூசிக் டைரக்டர்களும் அனைத்து இயக்குநர்களும் அவங்களாம் ஒன்று சேர்ந்து நாங்கள்லாம் தயாரா இருக்குன்னு சொல்றதே அவரோட வெற்றி அதுதான் முத்துக்குமார் அந்த அவரோட எழுத்துக்கும் அவரோட நடத்தைக்கும் அவரோட நட்புக்கும் அவன் பண்ண உதவிக்கும் வந்து முத்துக்குமாரோட வெற்றியே இல்லை அது மட்டும் இல்லாமல் தமிழ் ஆர்வலம் தமிழ் இனத்துக்காக ஈழப் போராட்டத்துக்காக அவர் பண்ண உதவிகள் அவருக்கு அதற்க அதில் டிராவல் பண்ணவங்களுக்கு அவர் பண்ண பண உதவிகள் அஜய் சொன்ன மாதிரி ஒன்லி டேரக்ட்ருக்கோ அது மாதிரி மட்டும் இல்லாம ஈழத்தமிழ் போராட்டத்தில் கலந்துகிட்ட நிறைய பேருக்கு வந்து பண உதவியும் பொருள் உதவியும் மாரலான உதவியும் வேற என்ன மாதிரிலாம் உதவியெல்லாம் பண்ண முடியும் அதுவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பண்ணதுல மிகச்சிறந்த மனிதன் வந்து ஒத்துக்கணும் அந்த வகையில எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நன்றிக்கடன் கடன் கொஞ்சம் முத்துக்குமா இருக்கு நாங்க இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டியது எங்களுடைய நன்றி கடன் அவருக்காக நாங்க எதுவும் பண்ணல நாங்கள் பட்ட கடனுக்கான நன்றி கடன் அங்க திருப்பி சொல்கிறது தான் நான் நினைக்கிறேன் அந்த வகையில் ஏசிடிசிக்கு வந்து எங்களுடைய திரைப்பட திரைப்படத்துறை சார்பில் மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் நீங்கள் நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளை பண்ணியிருக்கீங்க ரகமோகன் சாரிலிருந்து டிஎஸ்டி நிறைய பண்ணியிருக்கீங்க ஆனால் ஒரு படைப்பாளி ஒரு கவிஞருக்கு பண்ணுறது இதுதான் ஒரு முதல் நிகழ்ச்சிகள் நினைக்கிறோம் இந்த நிகழ்ச்சி உங்களுடைய சரித்திரத்தில் இது மிகப்பெரிய புள்ளியாக இருக்கும் நிச்சயமாக நீங்கள் வரக்கூடாதீங்க மிக நிச்சயம் மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும் அதுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழில் சம்மேனின் சார்பில் அனைத்து உதவிகளும் என்னென்னலாம் உதவி தேவைப்படுதோ அதையெல்லாம் உதவியாக இல்லாம எங்களுடைய கடனாக செய்து தர வேண்டியது எங்களுடைய கடமை என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி வைஎம்சிஎல் வந்து ஜூலை நைன்டீன் நடக்க இருக்கு அனைத்து அனைத்து நேரு சாரி நேரு இண்டஸ்ட்ரி நடக்க இருக்கு இதில் வந்து தமிழ் இருக்க அனைத்து இயக்குநர்களும் அனைத்து இசையமைப்பாளர்களும் அனைத்து பாடகர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இது வந்து இதுவரைக்கும் நடந்த நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சி முத்துக்குமாருக்காக நடக்கின்ற நிகழ்ச்சி எப்படி வந்து முத்துக்குமார் வந்து கவிஞர்களில் வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாவோ இல்லை மிகப்பெரிய ஒரு தலைமகனாகவோ இருக்காரோ அது மாதிரி இந்த கலை நிகழ்ச்சி நடத்தப்படுகின்ற கலை நிகழ்ச்சிகளில் இல்லை நடைபெற போகின்ற கலை நிகழ்ச்சிகளில் இந்த நிகழ்ச்சி மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அதுதான் நாங்கள் நன்றி கிடையாது நிச்சயமாக நீங்கள் அனைவரும் ஒரு ஒத்துழைக்க வேண்டும் எங்கள் நிகழ்ச்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் அனைவருக்கும் நன்றி வணக்கம் மார் நான் இவ்வளவு புத்தகங்களை வாசிக்கிறேன் நான் வந்து க கரண்ட்டா மாடல் லெட்ரேச்சர்ல எனக்கு இவ்வளவு பேர் தெரியும் என்று ஒரு நாளும் சோ வெளியில ஒரு பொது நிகழ்ச்சியில சொல்லிக் கொண்டதே இல்லை தொடர்ச்சியாக வாசித்து கொண்டே இருப்பேன் நான் முத்துக்குமார் இறந்த பிறகு ஒரு ஒரு வீடியோ போட்டேன் வீடுல அந்த வீடியோவில் நான் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிருப்பேன் என்னன்னா முத்துக்குமாருக்கு ஒன்றரை வயது இருக்கும்போது அவ தன்னுடைய அம்மாவைக்குறாங்க அந்த நிகழ்ச்சி எங்கள் வீட்டில் என் பெட்ரூம்ல உக்காந்துட்டேன் என் மடி மேலே படுத்துக்கணும் முத்துக்குமார் சொன்னேன் அந்த அந்த நிகழ்வை நான் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது ஒன்றரை வயசில் எங்கேயோ சுத்தி நான் ஒன்றரை வயசோ ஒன்றும் நாலு வயசு இல்லை சாரி ஏழு வயசு ஸ்கூல்ல போய் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியல அப்படியே கூட்டிட்டு வர்றாங்க வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன பந்தல் போட்டுருக்கிறார்கள் அம்மா வந்து ஒரு பெஞ்சில் அம்மாவுடைய பாடி கொடுக்க எனக்கு சின்ன பையன் தெரியாது இவன் அழுதுருவான் என்பதற்காக பக்கத்தில் ஒரு டிராக்டரில் போன கரும்பை உடைச்சி முத்துக்குமாறு கொடுக்குறாங்க சொல்லலாம் அன்னைக்குதான் முதலும் கடைசியமா நான் கரும்பு சாப்பிட்டது கரும்பை என் வாழ்க்கை நான் சாப்பிட்டதே இல்லை கரும்பு சாப்பிடும் சாப்பிடும் போதெல்லாம் எங்கள் அம்மா டெட்பாடியில் படுத்துன்னு இந்த நினைவுகள் என்ன என்ன வந்து நான் கரும்பு சாப்பிட்டவே மாட்டேன் அம்மாவுடைய மரணத்தின் கசப்பை நான் விழுங்க வேண்டும் என்பதற்காக எனக்கு கரும்பு கொடுத்தார்கள் அப்படின்னு அப்புறம் ஒரு ஒரு பெஸ்ட் ரைட்டர் ஒரு டெக்ஸ்ட் ஒரு உரைநடையிலையும் நீங்கள் வந்து முத்துமார் எழுதின அணிலாடும் உண்டு அந்த மாதிரியான டெக்ஸ்டுகளை படித்தால் ஒரு மிகப்பெரிய ப்ரோஸ் ரைட்டருக்கு நிகரான எழுத்துக்களும் முத்துக்குமார் உண்டு இப்படி பல பேரை தமிழ் சமூகம் தவற விட்டுவிடும் ஆனால் இந்த நண்பர்கள் குறிப்பாக விஜய் மாறி தனஞ்சேய சார் மாதிரியான நண்பர்கள் பதினோரு வருடங்கள் ஆன பிறகும் கூட அந்த நினைவுகளை அப்படியே சிந்திவிடாமல் அதை தமிழ் சமூகத்துக்கு கொண்டு போய் ஏதோ வகையில் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் ஒரு வகையில் முத்துக்குமார் குடும்பம் வந்து எனக்கு இன்னைக்கு வரையிலும் அந்த குடும்பத்தோடு இந்த மேடையில் பேசுகிற இந்த நிமிஷம் வரையிலும் முத்துக்குமருடைய மனைவியோடு அந்த குழந்தைகளோடு எனக்கு இன்னமும் தொடர்பு இருக்கிறது நான் எப்படி அவங்களோட பேசினுக்கேன் அவளை மாதிரி அவனுடைய பையனை நேசித்த ஒரு மனுஷன் நான் பார்த்ததே இல்லாம் நான் சொல்லியிருக்கேன் பலதான் இவ்வளவு பிரியமா இருக்காடரா இவ்வளவு வச்சிருக்காருன்னா உங்களுக்கு என்னென்ன தெரியும் என்ன எங்கள் வீட்டுக்கெலாம் அவங்க பையன் வந்தானே சின்ன வயசுல செல்ஃபோன் எடுத்து சாம்பார்ல போட்டுருவான் கொதிக்கிற சாம்பார்ல நாங்கெல்லாம் துடிச்சிருவோம் அவன் முத்துமா சொல்றான் என்ன புள்ளன்னா அப்படின்னா என்ன இருக்கும் சாம்பார்ல எல்லாம் போடுவோம் அப்படின்னா வேறு செல்போன் வாங்கிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை மீது அவ்வளவு பிரியத்தை கொட்டி வைத்தார் அந்த குழந்தைகள்லாம் அப்பா இல்லாமயே வளர்ந்த ஒரு சூழல் இருக்குது கரும்பு சாப்பிடாமல் முத்துக்குமார் வாழ்ந்துருக்காங்க ராம் வந்து எனக்கு அஜயன் பாலாவை அப்படி நிறைய பேரை முத்துக்குமார் தான் அறிமுகப்படுத்தி ராமை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது முத்துக்குமார் தான் முதல் முதல் ராம்சிபு அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வருவாங்க பைக்ல அவனே சட்டி பானெல்லாம் எடுத்துன்னு வருவான் அவங்களே சம்ஸ்டையை சாப்பிடுவாங்க நீங்க தங்கிறது கூட இடம் வேணாம் நீங்கள் அவளை பார்த்துக்கணும் என்று முதல் முதல் திருவண்ணாமலைக்கு ராம அனுப்பி வைத்தோம் நிறைய பேரை சினிமாவிலும் சினிமாவுக்கு வெளியிலேயும் இலக்கியத்திலேயும் தொடர்ந்து ஒரு தொடர்பு பாலமாக முத்துக்குமார் என்கிற அந்த எளிய கவிஞன் இருந்திருக்கிறார் அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஐம்பதாவது ஆண்டு விழாவை தமிழ் தலை உட்பட உலகமே சேர்ந்தும் இலக்கிய உலகமே சேர்ந்தும் கொண்டாடப் போகிறோம் என்ன கேக்க பெற்றதுக்கு அன்னைக்கு முத்துமாக இருக்க மாட்டான் என்பதால் தாங்க முடியாத துயரமாக இருக்கிறது